அன்பு நண்பர்களுக்கு இனிய வணக்கம். நண்பர்களே, நான் உங்கள் அன்பன் அபிராமி சீனிவாசன் பேசுகிறேன். சனிப்பெயர்ச்சி 2023 to 2026 துலாம் ராசிக்கு எப்படி இருக்கும் இந்த சனிப்பெயர்ச்சி அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கலாம். பாருங்க, துலாம் ராசிக்கு சனீஸ்வர பகவான் 4, 5 என்ற இரண்டு இடத்துக்கு ஆதிபத்தியம் வாங்குறார். ரெண்டுமே நல்ல இடம். இரண்டு ஆதிபத்தியமும் நல்ல ஆதிபத்தியம். அதனாலதான் இந்த துலாம் ராசிக்கு துலாம் லக்கணத்துக்கு யோகத்தை செய்யக்கூடிய கிரகம் சனீஸ்வர பகவான் அப்படின்னு நம்ம சொல்றோம். இப்போ இருக்கிறதுலே நவ கிரகங்கள்ல இந்த துலாம் ராசிக்கு மிகச்சிறந்த நற்பலன்களை கொடுக்கக்கூடிய கிரகம் சனீஸ்வர பகவான். உங்க சுய ஜாதகத்துல சனி நல்ல இடத்துல இருந்துச்சுன்னா மிகச்சிறந்த ராஜயோகத்தை செய்யக்கூடிய அமைப்புல இருக்கும். இந்த துலாம் ராசி அன்பர்களை பொறுத்த மாட்டில தராசு, இந்த ராசிக்கு சின்ன வந்து தராசு, எடை போட்டு பார்க்கறது, சரியான எடை. நீதிபதி கையில தான் தராசு கோலை கொடுத்துருக்காங்க. இப்ப இந்த துளாராசி அன்பர்களை பொறுத்த மட்டில மிகச்சிறந்த நீதிமான்களாக இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. நீதிபதிகள். இங்க 3 நட்சத்திரம் இருக்கு துலாம் ராசியில. 3 நட்சத்திரம். சித்திரை 3, 4 பாதங்கள், சுவாதி 4 பாதமும் அங்கதான் இருக்கு. 1, 2, 3, 4, 4 பாதமும் துலாம்ல தான் இருக்கு. சுவாதி வந்து ராகுவோட நட்சத்திரம், சித்திரை வந்து செவ்வாயோட நட்சத்திரம், விசாகம் குருவோட நட்சத்திரம். விசாகத்தோட 3 பாதங்கள், ஆக மொத்தம் 9 பாதங்கள்ல குரு, ராகு, செவ்வாய் அப்படிப்பட்ட அந்த 3 கிரகங்களோட குணாதிசயங்கள் நிரம்ப பெற்றவர்கள். ஒரு வீடுன்னா அந்த வீட்டுல வந்து இந்த சித்திரை நட்சத்திரத்துல பிறந்த துலாம் ராசிக்காரங்க இருந்தாங்கன்னா அந்த வீட்டை அழகுபடுத்துறது, டிராயிங், சிற்பங்களை கொண்டாந்து வைக்கிறது, அழகு சிற்பங்களை வைக்கிறது, பார்த்து பார்த்து டெக்கரேஷன் பண்றது வீட்டுக்கு. சித்திரை. கன்னியில இருக்க சித்திரை குணாதிசயம் ரொம்ப அழகு, எல்லாத்துலயும் அழகுபடுத்துறது. ஒரு வேலையை செஞ்சா கலை நயத்தோட செய்யறது, அதான் அந்த துலாம் சித்திரை. கன்னி சித்திரைனா அது வந்து talent, marketing talent, technical mind கன்னி சித்திரை. கன்னியில இருக்க சித்திரைன்னா அது வேற மாதிரி. இந்த துலாமில் இருக்க சித்திரைக்கு வந்து அழகு மிளிரும், செய்கின்ற வேலையிலே அழகு மிளிரும். செய்யறதை திருந்த செய்யறன்னு சொல்றாங்கல்ல, எதை செஞ்சாலும் திருத்தமா செய்வாங்க. துலாம் ராசி சித்திரை நட்சத்திரம் பார்த்து பார்த்து சிற்பி மாதிரி செதுக்கிறது.
அதே நேரத்தில் பார்த்து பார்த்து செஞ்ச அந்த வேலையில் ஒரு மனக்கசப்பு வந்துருச்சுன்னா தூக்கி போட்டு வந்துடுவாங்க. அதில் எத்தனை கோடி ரூபா வருமானம் வந்தாலும் வேணான்ட்டு வந்துடுவாங்க. அதுக்கு தான் நம்ம சொல்கிறது, இந்த சித்திரை நட்சத்திரம் பொறுமையை கடைபிடிக்கணும். பலனை அனுபவிக்காமல் வந்துடுறது பாதியிலே, அவசர புத்தி. ஏன்னா அங்கே செவ்வாய்னாலே அவசர புத்தி, முன்பின் யோசிக்காமல் ஏதாவது பேசுறது, முன்பின் யோசிக்காமல் ஏதாவது செஞ்சுட்டு அப்புறம் யோசிக்கிறது, எடுத்தேன் கவிழ்த்தேன் அப்படிங்கிற அந்த குணாதிசயம், அந்த செவ்வாயோட பவர் இந்த சித்திரைக்கு. ஸோ இந்த சித்திரை நட்சத்திரக்காரர்கள் துலாம் ராசி தயவு செய்து வெண்ணெய் திரளும் போது தாலி உடஞ்சிச்சுன்னு சொல்கிறாங்கல்ல, அந்த கதைக்கு ஆகக்கூடாது. பொறுமையாக இருக்கணும். வேலையை கஷ்டப்பட்டு செய்கிறீங்க, கடினமாக உழைக்கிறீங்க, அதை பலன் வரும்போது தூக்கி போட்டு வந்துடுறது. இப்படியே வாழ்க்கையில் போராடிக்கிட்டே நிற்கிறது. யாரையும் மட்டம் தட்டக்கூடாது. மற்றவங்கள மட்டம் தட்டுறது, மற்றவங்களுடைய குறைகளை சொல்லி சொல்லி காட்டுறது, அவங்கள திருத்துறதுக்காக நீங்கள் சொல்கிறீங்க, ஆனால் நீங்கள் பகையை சம்பாரிச்சுக்கிறீங்க. நீங்கள் பார்க்குற வேலை மாதிரி மற்றவங்க பார்க்கணும்னு நீங்கள் எதிர்பார்க்கறது, எல்லாத்துலேயுமே குறை கண்டுபிடிக்கிறதுல சித்திரை, துலாம் சித்திரை மாதிரி உலகத்தில் யாரும் கிடையாது. அவங்க கண்ணுக்கு தான் குறைகள்லாம் நல்லா தெரியும், அப்படி கண்டுபிடிச்சிருவாங்க. இது சரியில்லை, அது சரியில்லை. தான் செஞ்சாதான் அவங்களுக்கு திருப்தி. எல்லாத்துலேயும் அவங்க செய்யணும். வேலைக்காரங்க தான் நம்பி விட மாட்டாங்க. வேலையை வந்து மற்றவங்கள்ட்ட நம்பி விடுறதுன்னா அவங்களுக்கு ஒரு மனசுக்கு பிடிக்காது. எல்லாத்துலேயும் அவர் நின்று பார்க்கணும். இது போன்ற சித்திரை நட்சத்திரக்காரர்கள் குணாதிசயங்களை கொஞ்சம் மாற்றிக்கணும். அடுத்த நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா சுவாதி. சுவாதி நட்சத்திரக்காரர்களை பொறுத்த மாட்டில நீங்கள் உங்கள் உடல் எடையை வந்து கவனம் இருக்கணும். குறிப்பிட்ட வயசுக்கு மேலே உடல் எடை போட்டுரும், பாரமாயிரும். உடல் எடையே பெரிய பாரமாக இருக்கும் உங்களுக்கு. இப்போ உடல் எடையை குறைக்கிறதுக்கு நீங்கள் முயற்சி பண்ணுறது, ஆரம்பத்துல இருந்தே நீங்கள் வாக்கிங், உணவு கட்டுப்பாடு இது அவசியம் தேவை. சுவாதி நட்சத்திரக்காரங்கள் அந்த வெளிநாட்டு போகிறது வர்றது இதெல்லாம் ரொம்ப எளிமையாக இருக்கும் அவங்களுக்கு. இப்போ படத்தில் சொல்லுவாங்க, நீங்கள் சும்மா உசிலம்பட்டிக்கு போகிற மாதிரி போயிட்டு போயிட்டு வரீங்கன்னு, பொசுக்கு பொசுக்குன்னு போயிட்டு போயிட்டு வரீங்கன்னு வடிவேலு சொல்லுவார். அதுபோல் பொசுக்கு பொசுக்குன்னு இவங்க வெளிநாட்டுக்கு போயிட்டு வர்றது சர்வ சாதாரணமாக இருப்பாங்க. சில பேர் ஏர்போர்ட்லேயே வேலை பார்ப்பாங்க. சுவாதியை பொறுத்த வரைக்கும் ஊர் சுற்றி பார்க்கறதுன்னா ரொம்ப கொண்டாட்டமாக இருப்பாங்க. ஒரு இடத்துல உட்கார வச்சாதான் அவங்களால முடியாது. அடுத்து அங்கே விசாகம், குருவோட நட்சத்திரம். இந்த விசாக நட்சத்திரத்துல பிறந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு கொஞ்சம் இக்கரைக்கு அக்கறை பச்சை.
ஒன்றை விட ஒன்று பெட்டரா இருக்குன்னு அப்படியே யோசிச்சுக்கிட்டே இருப்பாங்க. திருப்தி இல்லாத மனசு. குடும்பத்தில் கண்டிப்பாக சண்டை சச்சரவு இல்லாமல் நீங்கள் பார்த்துக்கணும். குடும்பத்தில் சண்டை சச்சரவு இல்லாமல், வாக்குவாதம் இல்லாமல் இந்த விசாக நட்சத்திரக்காரர்கள் தங்கள் வாழ்க்கை துணையோடு என்னைக்கும் ஆயுளுக்கும் அனுசரணையாக போனால் தான் குடும்பம் நல்லா இருக்கும். மற்றபடி எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்ஸ் துறைகள்லாம் உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். நவீன டெக்னாலஜி எது வேணாலும் நீங்கள் படிக்கலாம். அந்த துறைகளில் நீங்கள் ஈடுபட்டீங்கன்னா வளர்ச்சியை கொடுக்கும். கனரக வாகனங்கள் ஓட்டுறது, கம்ப்யூட்டர் துறைகளை போய் உட்கார்ந்துருக்கிறது, இதெல்லாம் இந்த விசாக நட்சத்திரத்துக்கு வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய துறைகள் அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஸோ இது போன்ற இருக்கின்ற இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த சனிப்பெயர்ச்சி எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அற்புதமான காலகட்டம் தான் சொல்லுவேன். அர்த்தாஷ்டம சனி, போன வருஷம்லாம் அர்த்தாஷ்டம சனி, இப்போ 4ல இருந்து 5ஆம் இடத்துக்கு நீங்கள் உங்களுக்கு அர்த்தாஷ்டம சனியா இருக்கட்டும், அஷ்டம சனியா இருக்கட்டும், ஏழரை சனியா இருக்கட்டும், கண்டக சனியா இருக்கட்டும், எந்த சனியும் உங்களை டச் பண்ணாதுங்க. சனியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பிரச்சனை இல்லாத ஆள். உங்களுக்கு யோகத்தை மட்டுமே கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான கிரகம் சனீஸ்வர பகவான் அப்படிங்கிறத உங்களுக்கு தெளிவா நீங்க தெரிஞ்சுக்கணும். உங்க சுய ஜாதகத்துல சனி பலவீனமா இருந்துச்சுன்னா தான் அவர் உங்களுக்கு நற்பலன்களை செய்ய முடியாத அளவுக்கு இருப்பார். உங்க சுய ஜாதகத்துல சனி நீசமடைந்திருந்தால், இல்ல லக்னத்திற்கு மறைவிடங்களான 6, 8, 12 போய் மறைஞ்சிருந்தால், ஒரு ராகுவோ கேதுவோ கூட இணைந்திருந்தால், பொதுவா ராகுவோட சனி சேரவே கூடாது. இந்த ராகுவும் சனியும் சேர்க்கை இருந்தா தான் வேலை வாய்ப்பு இல்லாம இருக்குது. வேலையில ஒரு பிடித்தம் இல்லாம, ஒரு கண்டினியூட்டி இல்லாம மாறிக்கிட்டே இருப்பாங்க வேலை. இந்த சனி ராகு சேர்க்கை இருக்கவங்க பொசுக்கு பொசுக்குன்னு வேலையை விட்டுட்டு வந்துடுறது, வேலையை மாறுறது, வேலை இல்லாம கொஞ்ச நாள் வீட்டில் உட்காந்துருக்கிறது, திருப்பி வேலைக்கு போறது, இந்த மாதிரி அமைப்பெல்லாம் கொடுக்கறது இந்த சனி ராகு சேர்க்கை அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. தயவு செய்து சனி ராகு சேர்க்கை உள்ள அன்பர்கள், நீங்க எந்த ராசி எந்த லக்கணமா இருந்தாலும் ஒரு வேலைக்கு போனீங்கன்னா அதுல நீங்க கண்டினியூவா இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. அதுதான் உங்களுடைய வீக்னஸே. சனி கேதுன்னா அது வந்து இன்வால்மெண்ட் இல்லாம வேலையை பார்க்க வைக்கும். கடமைக்கேன்னு வேலைக்கு போறது, நொந்து நொந்துக்கிட்டு வேலை போறது, இதெல்லாம் நான் பார்க்க வேண்டியிருக்கு, இந்த வேலைக்கெல்லாம் நான் போக வேண்டியிருக்கு அப்படின்னு சொல்லிக்கிட்டு போறாலும் பார்த்தீங்கன்னா கேதுவும் சனியும் சேர்ந்து உட்காந்துருக்கும் ஜாதகத்துல. ஸோ அது போலவும் இருந்தாலும் நீங்கள் உங்களுடைய இன்வால்மெண்ட்டை அதிகப்படுத்திக்கணும். சனி கேதுன்னா ஸோ இந்த மாதிரி இந்த 5ஆம் இடத்து சனி பகவான் அற்புதமான பலன்களை இந்த துலாம் ராசி நண்பர்களுக்கு வழங்குவார் என்பதில் எந்த விதமான ஸ்தான பலம் இல்லையேங்க. 3, 6, 10, 11 உபஜய ஸ்தானங்கள் இயற்கை பாவைகளுக்கு சிறந்த இடம்தான், இல்லைன்னு சொல்லலை. உங்க ஜாதகப்படி உங்க ராசிக்கு 12, 6, 12ங்கிற அமைப்புல ராகு கேது அற்புதமான இடத்துல இருக்கு. பத்தாவதுக்கு 7ஆம் இடத்துல போய் குரு பகவான் அமர்ந்திருக்காரு. அர்த்தாஷ்டம சனி அப்படிங்கிற பவர்ல இருந்து மாறி இப்ப 5ஆம் இடத்து சனியா சனீஸ்வர பகவான் வந்து இப்ப அமர்ந்துட்டாரு. இதை விட என்னங்க வேணும் உங்களுக்கு? இப்ப 7ஆம் இடங்கிறது குரு, வெளிநாட்டு கிரகம் குரு. உங்களுக்கு வெளிநாட்டுக்கு ரொம்ப டச் இருக்கும். அப்ப இந்த துலாம் ராசி அன்பர்கள் 100க்கு 75% பேர் வெளிநாட்டுல இருக்காங்க. வெளிநாட்டு கிரகமான குரு 7ஆம் இடத்துல இருக்கும்போது அங்க சிறப்பு செய்வாரு, வெளிநாட்டுல வருமானத்தை அதிகப்படுத்துவாரு. எதிரிகளை ஜெயம் பண்றதுக்கு ரெடியா அங்க 6, 12 ராகு கேது உட்கார்ந்துருக்கு. வம்பு வழக்கு பிரச்சனைகள் தான் உங்களை காப்பாத்துறதுக்கு ராகு கேது இருக்காரு. பத்தாவதுக்கு அர்த்தாஷ்டம சனிங்கிற அமைப்புல இருந்து மாறி சனி பகவான் 5க்கு வந்தாரு. ஸோ இதை விட அற்புதமான காலகட்டம் என்ன உங்களுக்கு? கவலையே விடுங்க. சுய ஜாதகத்துல சனீஸ்வர பகவான் வலிமை கொஞ்சம் குறைவா இருக்கு அப்படின்னு ஃபீல் பண்ற நண்பர்கள் மாத்திரம் சனிக்கிழமையில ஓடி சனீஸ்வர பகவானுக்கு போய் சுத்தமான நல்லெண்ணெய் தீபம் போடுங்க. சுத்தமான நல்லெண்ணெய் தீபம் இல்லை எள் தீபம் போடுங்க. ஆஞ்சநேயர் வழிபாடு பண்ணுங்க. சனிக்கிழமைகள்ல ஆஞ்சநேயரை போய் வழிபாடு பண்ணுங்க. காக்காய்க்கு எள் சாதம் வைங்க. தயிர் சாதத்துல எள்ளை கலந்து உருண்டையா உருட்டி சனிக்கிழமை தோறும் காகத்திற்கு எள் சாதம் வைங்க. உங்களுக்கு அற்புதமான பலன்கள் நடக்க இருக்கிறது 5ஆம் இடத்து சனியால். வண்டி வாகனம் இது வரைக்கும் பழுதுபட்டு இருந்துச்சுன்னா அந்த வண்டி வாகனங்கள்லாம் சீர் செஞ்சு அழகா ஓட்டிட்டு போவீங்க. வீட்டுக்கு பர்னிச்சர் வாங்கி வைப்பீங்க. பழைய பர்னிச்சரை வாங்கி புதுப்பிப்பீங்க. பழைய வீட்டை வாங்கி புதுப்பிக்கிறது, இதெல்லாம் அற்புதமாக நடக்கும். கோழி பண்ணை வச்சிருக்கீங்களா, மாட்டு பண்ணை வச்சிருக்கீங்களா, ஆட்டு பண்ணை வச்சிருக்கீங்களா, அதெல்லாம் சிறப்பாக இருக்கும். இனிமே பூர்வ வீட்டில் வந்து பிரச்சனை இருக்கா, பூர்வீக வீட்டில் பிரச்சனை இருந்தால் அந்த பிரச்சனையெல்லாம் சரியாக வந்துடும். 5 குடையவன் 5லே ஆட்சி. சொத்து பத்து பிரிக்கிறாங்களா, பாக பிரிவினையா, உங்களுக்குள்ள பங்கு வந்துடும், கொஞ்சம் லேட் ஆகும், அவ்வளோதான். மற்றபடி இந்த ஐந்தாம் இடத்து சனி அற்புதமான பலன்களை உங்களுக்கு செய்ய இருக்கிறார். நம்பிக்கையோடு இருங்க. இதுவரை வராத வாய்ப்புகள் எல்லாம் இனிமே வரும். ஐந்து கூடியவன் வலுவா இருக்கான். பூர்வ புண்ணியம் நல்லா இருந்துச்சா எல்லாம் நடக்கும். ஒருத்தன் ஜாதகத்துக்கு முழுமையா பேசக்கூடியது பூர்வ புண்ணியம் தானே. ஐந்தாம் இடத்தை வச்சு தானே ஜாதகமே இருக்கு. இப்ப அஞ்சு கூட அஞ்சுல ஆட்சி இருக்கும்போது ஏன் கவலைப்படணும்? நீங்க நம்பிக்கையோட இருங்க. எதிர்மறை எண்ணத்தை எல்லாம் தூக்கி போடுங்க. துலாம் ராசிக்காரங்களுக்கு அற்புதமான காலகட்டம் ஆரம்பிச்சிருச்சு. இனி வெற்றி வெற்றி வெற்றின்னு சொல்லி வாய்ப்புக்கு நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.